தமிழக பாஜக கட்சி கூட்டணிக்கு உள்ள இருந்து வெளியே போன ஓ பன்னீர்செல்வம், அதுக்கப்புறமா இப்ப TTv Dinakaran, இதனால பயங்கரமா கோபம் அடைஞ்சு அப்செட் ஆகி அதிர்ச்சி அடைஞ்சிருக்க அமித்ஷா அவர்கள் தற்போது டெல்லியில நேற்று நடந்த ஒரு கூட்டத்துல Annamalai அவருக்கு ஆதரவா மிகப்பெரிய அளவுல சண்டை போட்டிருக்காரு அமித்ஷா அவர்கள். இதன் காரணமா மீண்டும் பாஜக தமிழக தலைவராக Annamalai அவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு தற்போது டெல்லி வட்டாரங்கள்ல இருந்து இந்த தகவல் தற்போது கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது Annamalai அவர்கள் தமிழக பாஜக தலைவர் பதவியில அவர் இருந்த வரைக்கும் பாஜக கட்சி தமிழகத்துல வேர் ஊன்றி ஒரு மிகப்பெரிய ஆலம் மரம் மாதிரி கிடுகிடுன்னு வளர்ந்துகிட்டே போச்சு. இப்படி இருக்க Annamalai அவருடைய பதவிக்காலம் 3 வருஷம் தான் அப்படின்னு சொல்லி திடீர்னு Annamalai அவரை பதவியில இருந்து இறக்க வேண்டிய நிலைமைக்கு Annamalai அவர் தள்ளப்பட்டிருந்தாரு. முக்கியமா சொல்லணும்னா அதிமுகவுடன் கூட்டணி தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காகவே கண்டிப்பா Annamalai அவரை இறக்கிடலாம், அதுக்கப்புறமா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நரேந்திர மோடி அவர்கள் அதே போல அமித்ஷா 2 பேருமே முதற்கட்டமா Annamalai அவரை பதவியில இருந்து இறக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவரை பாஜக தமிழக தலைவராக பதவி நியமிச்சிருந்தாங்க. சோ இதுதான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தவறு செஞ்சிட்டோமோ அப்படின்னு டெல்லி வட்டாரம் தற்போது நம்ம தமிழகத்தை பார்த்து அதிருப்தி அடைகிற மாதிரி நடந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 3-4 மாதங்கள் ஆயிடுச்சு நயினார் நாகேந்திரன் அவர் தமிழக பாஜக தலைவராக பதவி எடுத்துக்கிட்டு, அதே போல Annamalai அவருக்கு பாஜகவுல உயர் பதவி தரத்துக்கான எல்லா வேலைகளும் ஏற்பாடும் தற்போது நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இன்னும் பதவியை முழுசா கொடுக்கறதுக்கு சில நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்குள்ளேயே இங்க தமிழக அரசியல், முக்கியமா தமிழக அரசியல்ல பாஜக கட்சி அவங்களுடைய நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிட்டே போதோ அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிற மாதிரியான சம்பவங்கள் தான் தற்போது நம்ம தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா ரொம்ப வருஷமா, அதாவது அதிமுகவுல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா அப்ப இருந்து பாஜக கட்சியுடனே நகர்ந்து வந்துகிட்டு இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திடீர்னு இந்த கூட்டணியை விட்டு அவர் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. குறிப்பா சமீபத்துல நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் அப்ப கூட பாஜக கட்சியுடன் கை கோர்த்து தான் ஓ பன்னீர்செல்வம் அவரு எலெக்ஷனை சந்திச்சாரு. ஆனா திடீர்னு பாஜக கட்சியை விட்டு தான் வெளியே போறேன் அப்படின்னு அறிவிச்சு திடீர்னு எதிராளியான stalin அவரை நேர்ல பார்த்து சந்திச்சது ஒட்டுமொத்த பாஜகவினர்கள் எல்லாருக்குமே, முக்கியமா டெல்லி தலைமைக்கே அது ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஓ பன்னீர்செல்வம் பாஜக கட்சியை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு எவ்வளவு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே பாஜக கட்சியை விட்டு பன்னீர்செல்வம் அவர் வெளியே போனதால தென் மாவட்டங்கள்ல பாஜக கட்சி கொஞ்சம் இதனால பலகீனம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்க அடுத்தபடியா தற்போது யாருமே சற்றே எதிர்பார்க்கல, கூட்டணிக்கு உள்ளேயே நல்ல நட்புறவாக இருந்த TTv Dinakaran அவர் திடீர்னு தற்போது பாஜக கட்சியை விட்டு வெளியே போறேன், 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்க பாஜக கட்சிக்கு கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி TTv Dinakaran அவர் வெளியேற ஆரம்பிச்சிருக்காரு, வெளியே போயிட்டாரு. சோ இதுவும் பாத்தீங்கன்னா தற்போது பாஜக கட்சிக்கு ரொம்ப பெரிய ஒரு அடி பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. முக்கியமா அதிமுக அவங்க கூட மட்டும்தான் தற்போது இன்னும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க பாஜக கட்சி. சோ அவங்கள தவிர மற்ற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாருமே ஒரு ஒருத்தரா, அதாவது அதிமுக உள்ள வர்றதுக்கு முன்னாடி நட்பு கட்சிகளாக இருந்த எல்லாருமே ஒரு ஒருத்தரா தற்போது பிரிஞ்சு வெளியே போக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பாஜக தலைமை, டெல்லி தலைமை அவங்க சற்றே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம்தான் அடுத்தடுத்து நம்ம தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இதனால அமித்ஷா அவர்கள் அதே போல நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு பேருமே தமிழக அரசியலை பார்த்து ரொம்பவே அதிருப்தி ஆகி கோபம் அடைஞ்சிருக்காங்க. எதுக்காக தமிழக அரசியல்ல நல்லா வளர்ந்துகிட்டு வந்த பாஜக கட்சி கடந்த சில நாட்களாகவே பின்னோக்கி போயிட்டு இருக்க மாதிரியான தகவல் தான் நம்ம தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து டெல்லி தலைமைக்கு பாஜக கட்சியை பத்தி தொடர்ந்து நியூஸ் போயிட்டு இருக்கு. இதனால ஒரு அவசர மீட்டிங் பாத்தீங்கன்னா நேத்து நடத்தப்பட்டிருக்கு. அதாவது தமிழக பாஜக கட்சி தொடர்ந்து மேல் நோக்கி போயிட்டு இருந்த கட்சி தற்போது கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. முக்கியமா ஓபிஎஸ் போனதுக்கு அப்புறமா திரும்ப அவரை உள்ள கூட்டிட்டு வரத்துக்கான நடவடிக்கை என்னமோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதுக்குள்ள இப்ப TTV Dinakaran அவரும் பாஜக கட்சியை விட்டு வெளியே போயிருக்காரு. சோ எதுக்காக இந்த மாதிரி நடக்குது, அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு பாஜக கட்சி ஒரு அவசர மீட்டிங் போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்க்கு இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஹெச் ராஜா உள்ளிட்ட தலைவர்களும் நிறைய பேர் அந்த மீட்டிங்ல போய் கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கும் மேலாக ஹிந்திலேயே பேசி ஹிந்திலேயே தான் இந்த உரையாடல் நடந்திருக்கு. பாஜக தலைமை மூத்த தலைவர்கள் எல்லாருமே தமிழக பாஜக கட்சியை எப்படி நகர்த்தி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நகர்த்தி கொண்டு போலாம் அப்படின்னு மிகப்பெரிய விவாதம், சண்டை, வாக்குவாதம் எல்லாமே கூட நடந்திருக்கு. அதுல அமித்ஷா அவர்கள் முழுக்க முழுக்க அவர் முன் வச்சிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, Annamalai அவரு தமிழக பாஜக தலைவராக இருந்த வரைக்கும் பாஜக கட்சி நாள் ஒன்றுக்கு வளர்ந்துகிட்டே வளர்ந்துகிட்டே தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா Annamalai அவர்களை இறக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவரை தலைவர் பதவியாக அமர்த்தியதுக்கு அப்புறமா பாஜக கட்சி அதே இடத்துலதான் கல் தண்ணியில போட்ட கல்லு மாதிரி அதே இடத்துல சில மாதங்கள் இருந்துச்சு. கட்சி வளர்ந்துச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதே இடத்துல கட்சி சில மாதங்களா அப்படியே நிக்கிற மாதிரி தான் நியூஸ் வந்துகிட்டே இருந்தது. ஆனா இப்ப திடீர்னு ஓபிஎஸ் அவரு சமீபத்துல பாஜக அவங்களுடைய நகர்வு அவருக்கு பிடிக்காம ஓபிஎஸ் அவர் வெளியே போயிட்டாரு. ஓ பன்னீர்செல்வம் கட்சியை விட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறமா இப்ப TTV Dinakaran அவரும் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காரு. சோ இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் Annamalai அவரை பாஜக தலைவர் பதவியில் இருந்து இறக்குனதுதான் காரணம் அப்படின்னு அதிரடியாக பேசியிருக்காரு. Annamalai அவருக்கு ஆதரவாக பேசியிருக்காரு அமித்ஷா அவர்கள் அந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசியிருக்காரு. இப்படி இருக்க பாஜக மூத்த தலைமை அவங்க எல்லாருமே கிடையாது. Annamalai அவர் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பாஜக கட்சியை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு நினைச்சவங்களை யாராலையுமே தடுத்து நிப்பாட்டிருக்க முடியாது அப்படின்னு பாஜக மூத்த தலைமை பேசியிருக்காங்க. ஆனா amitshah அவர்கள் Annamalai அவருக்கு தமிழக அரசியல் களம் யார் யார் எப்படி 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 செயல்படுவாங்க அப்படின்னு நன்கு அறிஞ்சவர் Annamalai. அதனால நிச்சயமா Annamalai பாஜக தமிழக தலைவராக அவர் இருந்திருந்தா நிச்சயமா ஓ பன்னீர்செல்வம் அவரை வெளியே போக விட்டிருக்கவே விட்டிருக்க மாட்டாரு. அதே போலதான் TTv Dinakaran அவர்கிட்டயுமே டெய்லி பேசிக்கிட்டு போன்ல உரையாடல் அவங்க இரண்டு பேர்கிட்டயுமே இருக்கு. நல்ல நட்புறவாக தான் இரண்டு பேருமே இருந்தாங்க. அவங்களையும் கண்டிப்பா டிடிவியும் அவரு போக விட்டிருக்க மாட்டாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் இவங்க இரண்டு பேரையுமே வெளியே அவர் போக விட்டது நிச்சயமா நயினார் நாகேந்திரன் அவருடைய செயலற்ற தன்மை நிச்சயமா இதன் மூலியமா தெரியுது அப்படிங்கிற மாதிரி காரசாரமான விவாதம் டெல்லியில நடந்திருக்கு. அதாவது ஓபிஎஸ் அதுக்கப்புறமா இப்ப TTv இவங்க இரண்டு பேருமே வெளியே போனதால பாஜக கொஞ்சம் தமிழகத்துல வலுவு இழந்த கட்சியாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா எலெக்ஷனை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கப்ப புதுசு புதுசா நிறைய பேர் வந்து கட்சியில சேரணும், கட்சியில சேர்ந்ததான் கட்சி வளரக்கூடிய கட்சி அப்படின்னு மக்கள் மனசுல அந்த எண்ணம் ஏற்படும். ஆனா அந்த எண்ணம் ஏற்படாம கட்சியை விட்டு ஆளுங்க வெளியே போனாங்கன்னா கட்சி பலகீனம் அடையுது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும் விஷயமாக தான் இது இருக்கு அப்படின்னு amitshah அவர்கள் டெல்லியில திட்டவட்டமா இந்த விஷயத்தை பேசி எலெக்ஷனுக்கு உள்ள Annamalai அவரையே மீண்டும் தமிழக பாஜக தலைவர் பதவி அவருக்கு தரப்பட்டு 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம எதிர்கொள்ளணும். அப்பதான் பாஜக கட்சி இப்ப இருக்கிறத விட இன்னும் சற்றே கொஞ்சம் வளர்ந்து சில எம்எல்ஏக்களை நம்மளும் ஜெயிச்சு சட்டசபைக்கு உள்ள போய் நம்மளுடைய ஆளுமையை நம்மளுடைய அந்த பவரை சட்டசபைக்கு உள்ள காட்ட முடியும். இல்லைன்னா வழக்கம் போல எல்லா எலெக்ஷனும் தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி இந்த எலெக்ஷனும் நமக்கு எந்த வகையிலுமே ஒரு புரோஜனம் இல்லாத, எந்த ஒரு வெற்றியும் இல்லாத, கட்சி வளர்ச்சி இல்லாத ஒரு தேர்தலாக தான் இந்த தேர்தல் இருக்கும் அப்படின்னு amitshah அவர்கள் Annamalai அவருக்கு ஆதரவா சண்டை போட்டிருக்காரு. சோ இதனால அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா அவசரமா தமிழகத்துல பாஜக கட்சியை எப்படி நகர்த்தி வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்த்தி கொண்டு போறது அப்படிங்கிற முடிவு தற்போது எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் காரணமா சில மாதங்கள்ல கண்டிப்பா மீண்டும் Annamalai அவருக்கே தமிழக பாஜக தலைவர் பதவி தரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அதே போல TTv Dinakaran இவங்க இரண்டு பேரையுமே மீண்டும் கட்சிக்கு உள்ள அழைக்கிற அந்த வேலையில ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல Annamalai அவரும் மீண்டும் தமிழக பாஜக தலைவராக இதன் மூலியமா அவர் பதவி ஏற்கிறதுக்கான வாய்ப்பும் உருவாகிட்டு இருக்கு. சோ Annamalai மீண்டும் அவர் தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் அவரை இறக்கிட்டு Annamalai வந்தா உங்களுக்கு அது சம்மதம் தானா? உங்க கருத்தை சொல்லுங்க.